ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ராட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. கார்த்தியை பார்த்த உடனே ரகுராமுக்கு வந்துச்சு பாருங்க கோவம் எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சு. விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முடிவிட்டா இருக்கும். கார்த்தி வந்து வேக வேகமாக வந்து தப்பிச்சு போகலான்னு பார்க்குறப்ப குருவரனும் வந்து துரத்திட்டு வராங்க. இருப்பினும் ஆட்டோலேருந்து தப்பிச்சுட்டு வேக வேகமாக வந்து கோயிலுக்கு வந்து போகிறாங்க. மாயா வந்து ஓடி வந்துக்கிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக சீனுவும் வராங்க. என்ன ஆச்சு, என்ன மாயா, என்ன ஓடிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைடா கார்த்தி இங்கே ஓடிக்கிட்டு இருக்கான்டா அப்படின்னு சொன்னேன். என்ன மாயா நீ சொல்கிறதெல்லாம் நான் நம்பணுமா, சத்தியமான உண்மை, பின்னாடியே வா அப்படின்னு சொன்னோன்னே சீனு வராமல் அப்படியே வந்து கதிரும் நம்ம மாயாவும் வேக வேகமாக வந்து ஓடுறாங்க. உண்மையிலேயே கார்த்தி இருந்திருந்தா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2-3 நிமிஷம் கழிச்சு தான் நம்ம சீனு வந்து ஓடி வந்துகிட்டு இருக்காங்க. கோயிலில் வந்து பார்க்குறாங்க, குருவரன்லேருந்து எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. அப்போன்னு பார்த்து கார்த்தி, என்கிட்ட வராதிங்க, பிரச்சனை பண்ணாதீங்க, நான் இங்கேருந்து போயிடுறேன். டேய் என்னடா பிரச்சனை பண்ணாத, நீ தானடா எல்லாத்தையும் ஆரம்பித்து வச்ச, உன்னை வச்சு தான் முடிச்சாகணும், மரியாதையாக வந்துரு, இல்லைன்னா நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னொன்னே கோயிலுக்கு எதார்த்தமாக நம்ம தனாவும் அந்த இடத்துக்கு வராங்க சாமி கும்பிட்றதுக்காக. கதிரும் பின்னாடி வந்து நிற்கிறப்ப இப்போதைக்கு நம்ம இங்கேருந்து தப்பிக்கணும்னா தனா வச்சு தான் தப்பிக்கணும்னு சொல்லிட்டு பக்கத்தில் நீளமான ஒரு பொருள் இருக்குது, அதை வந்து எடுத்துடுறாரு கார்த்தி. எடுத்த உடனே தனா பக்கத்தில் வந்து வச்சிடுறாங்க. என்ன செய்யணும் எது செய்யணும் சுத்தமாக தெரியல. தேவையில்லாமல் வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணாத, நீ இங்கே இருக்கிறத எல்லாரும் வந்து பார்த்துட்டாங்க, இதை வீடியோ ஆதாரமாக எடுத்தால் கூட யாராலையும் எதுவும் பண்ண முடியாது கார்த்தி, மாட்டிக்காத, அப்புறம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி குருவரன் வந்து கரெக்டாக பேசும்போது, என்ன சார் நீங்கள் சொன்ன எல்லா விஷயத்துக்கும் நான் ஆமான் ஜமீன் போட்டுட்டு நான் இங்கேருந்து தப்பிக்க முடியாதுன்னு நினச்சிங்களா, இங்கேருந்து முடியாது அப்படின்னு சொல்லும்போது தனா கிட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம மாயா. என்ன பண்ணுறது, தனா கிட்ட பேசி தான் ஏதாவது ஒரு முடிவுக்கு வரணும்னு சொல்லிட்டு தனா அங்கே பக்கத்தில் ஒன்று இருக்கு பாரு, அதை எடுங்கிற மாதிரி அந்த இடத்துல தனாக்கு கஞ்சாடையாக வந்து சொல்கிறாங்க. என்ன மாயா சொல்கிற அப்படின்னு சொன்னோன்னு தான் பக்கத்தில் வந்து ஒரு விஷயம் வந்து இருக்குது, அதை வந்து எடுத்துடுறாங்க. அதை வச்சு கார்த்திகிட்டேருந்து சூப்பராக வந்து தப்பிச்சிடுறாங்க. தப்பிச்சோன்னே இந்த பக்கம் வராங்க, சீனுவும் பார்த்துட்றாங்க. சீனு வந்து ஆவேசமாக வந்து கத்துறாங்க, டேய் நீ இன்னமும் இங்கே தான் இருக்கியாடா அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாண்டா நான் இன்னமும் இங்கே தான் இருக்கேன், என்னை கண்டிப்பாக அவங்க எல்லாராலையும் பிடிக்க முடியாதுன்னு சொன்னோன்னே சீனு கரெக்டாக தனா அவங்க கிட்டேருந்து தப்பிக்கும் போது சீனு வந்து டிஷும் டிஷும் பண்ணுறாங்க, வெளுத்தெடுக்கிறாங்க. சீனு, மாயா சொன்னது எல்லாம் உண்மைதான், உனக்காக நான் ஏகப்பட்ட பேரை வந்து பகைச்சிக்கிட்டேன், என்னை மன்னிச்சிரு மாயா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ சொன்ன விஷயத்தை எதுவும் நான் நம்பலை, இப்போதைக்கு பேசுறதுக்கு சந்தர்ப்பமே கிடையாது, வாங்க முதல்ல அங்கே போய் உண்மையை வந்து நிரூபிப்போங்கிற மாதிரி சொன்னோன்னே சீனு அதிரடியாக வேறு லெவலில் வந்து சூப்பராக வந்து ப்ளே பண்ணுறாங்க. அந்த இடத்துல சீனு வந்து கூட்டிகிட்டு வராங்க நம்ம கார்த்தி. யார் இவருங்கிற மாதிரி கேட்குறாங்க அங்கே இருக்கிறவங்களாம். உடனே இவர் தான் கார்த்தி, இதுக்கு மேலே ஆதாரம் என்ன வேணும் அப்படின்னு சொல்கிறப்ப தான் ரகுராம் வந்து எல்லாத்தையும் நினச்சி பார்க்குறாங்க. புவனேஸ்வரி நல்லவெல்லாம் கிடையாது, நம்ம குடும்பத்தை பழி வாங்கணும் தான் இப்படி எல்லாம் வந்து ஆரம்பத்துலேருந்து பண்ணிட்டு இருக்கா, எதை சொல்லி நான் உண்மையை புரிய வைப்பேன், மாயா சொல்கிறது எல்லாம் உண்மைதான், சத்தியமான உண்மைங்கிற மாதிரி சொன்னது எல்லாத்தையும் நினச்சி பார்க்குறாங்க. இவர் தானா அவர் அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல சூப்பரான ஒரு விஷயத்தை வந்து கொடுத்துட்றாங்க கார்த்திக்கு. கார்த்தியை வந்து கூட்டிகிட்டு போகிறப்ப புவனேஸ்வரி முன்னாடி வந்து நம்ம ரகுராம் மாசா வந்து நிற்கிறாங்க. நீங்கள் எல்லாம் திருந்த மாட்டல்ல, செஞ்ச தப்பை திரும்ப திரும்ப செஞ்சிகிட்டு இருக்கல்ல, ஆரம்ப காலத்துலேருந்து என்ன பழி வாங்கணும்னு நினச்சிருக்க, இன்னமும் நீ திருந்தலை, கார்த்தியை வச்சு என் குடும்பத்தை பிரிக்கணும்னு பார்த்துருக்கல அப்படின்னு சொல்லி புவனேஸ்வரியை வெளுத்தெடுக்கிறாங்க நம்ம ரகுராம் அந்த இடத்துல. இந்த வாட்டி நீ ஏதோ உன் மனைவியை காப்பாற்றலாம், ஆனால் நீ எங்கப்பா காப்பாற்றின? காப்பாற்றினது எல்லாம் மாயா மட்டும்தான். மாயா மட்டும்தான் உன் குடும்பத்தை என்கிட்டேருந்து காப்பாற்றினா. அவள் எப்படியெல்லாம் வந்து தடுத்திருக்கா தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே மாயாவை பற்றி இருக்கிற விஷயம்லாம் நம்ம ரகுராமுக்கு ஒன்று ஒன்றா வந்து புவனேஸ்வரி தெரிஞ்சோ தெரியாமலோ அவங்க மூலிமா வந்து பிடிக்கிறாங்க. இப்போ வேணா கார்த்தி உள்ளே போயிருக்கலாம், ஆனால் கூடிய சீக்கிரம் நான் கொண்டு வந்துடுவேன் அப்படின்னு சொன்னோன்னே ரகுராம் வந்து கடுப்பாயிட்டாங்க. என்னது கூட்டிகிட்டு வந்துடுவியா? இத்தனை நாளா நான் என் குடும்பத்தை நம்பாமல் விட்டது எனக்கு எப்பேற்பட்ட பாடத்தை என் பொண்ணு கற்றுக் கொடுத்துருக்கான்னு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. தனா வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. மாயா அப்பா என்ன சொன்னாருன்னு கவனிச்சியா? ஏன் பொண்ணுன்னு சொன்னார். ஆமா இல்லை அப்படி தான் சொன்னார் அப்படின்னு சொல்லி சந்தோஷத்தின் உச்சத்தில் இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மாயா அப்பான்னு பார்த்து, குருவரன் நீ அவசியம் கையோட இப்பயே கார்த்தியை வந்து கூட்டிகிட்டு போகணுமா, நான் கொஞ்சம் பேச வேண்டியதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, குருவரன் தேவையில்லாமல் தப்பு பண்ணாதீங்க. என்ன தப்பு பண்ணுறோம் உங்களை விடையா? இந்தாங்க அப்பா கார்த்தி தானே, நீங்கள் பத்திரமா பார்த்துக்கங்க, நான் 5 நிமிஷத்துக்கு நான் யாரையும் உங்களை டிஸ்டர்ப் பண்ண விட மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே புவனேஸ்வரிக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரில. எப்படி இருந்தாலும் கார்த்தி எல்லாம் உண்மையும் சொல்லிட்டானா பெரிய பிரச்சனையாயிடுமே, இந்த விஷயத்துலேருந்து நம்ம தான் வந்து எப்படி இருந்தாலும் கார்த்தியை வந்து காப்பாற்றணும்னு சொல்லிட்டு மாயா தான் கதிர்கிட்ட தாலி எடுத்து கொடுத்தா, அதனால தான் நான் இப்படியெல்லாம் பண்ண வேண்டியதாக சூழ்ச்சி ஆயிடுச்சு, மற்றபடி ஒன்றும் இல்லை, நம்ம 2 பேர் குடும்பமும் ஒத்துமையாக இருக்க வேண்டியது அப்படின்னு அந்த இடத்துல சொல்கிறப்ப, இதையெல்லாம் காதில் எவனாவது பூ வச்சுருப்பான் அவன்கிட்ட போய் சொல்லு, சொல்கிறா நான் இவங்கிட்டே கேட்டுக்கிறேன் சொல்கிறா அப்படின்னு சொல்லி செவுத்து வரைக்கும் தள்ளிக்கிட்டே வந்துடுறாங்க. ரகுராம் கோவப்பட்டு பார்த்தது இல்லைல்ல, இப்போ சொல்ல புரியா இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே மணி சாட்டை எடுத்துடுவாங்க. மச்சான் இதை தான் மச்சான் நான் உங்ககிட்டேருந்து ரொம்ப நாளாக வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன்னு சொல்லி அந்த இடத்துல சாட்டையை வந்து எடுத்து கொடுக்குறாங்க. இப்போ நீ சொல்ல மாட்டேன்னொன்னே மச்சான் இவனெல்லாம் என்ன மச்சான் சாட்டையால் அடிச்சுக்கிட்டு கையாலே அடிங்கன்னொன்னே டிஷும் டிஷும் கையாலேயே வந்து அடிச்சுக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ரகுராம். என்ன விட்டுருங்க நான் மாட்டுக்கும் போகிறேன், இனிமேட்டு உன் குடும்பத்துக்கு பிரச்சனையே பண்ண மாட்டேன். பிரச்சனை பண்ண மாட்டியா? நீ என்னென்னலாம் பண்ணியிருக்கேன்னு மற்றவங்க சொல்லி நான் கேட்க விரும்பல, ஓ மூலியமாக தான் நான் கேட்கணும், அப்போ தான் எனக்கு உரைக்கும் அப்படின்னு சொல்லி ரகுராம் வந்து செமையாக வந்து மாஸ் பண்ணி கேட்குறாங்க. உடனே என்ன சொல்கிறதுன்னு தெரியலையே, எதுவும் சொல்லிடாதங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க நம்ம புவனேஸ்வரி. இப்போ நீ மட்டும் எந்த உண்மையும் சொல்லன்னு வச்சுக்கே, அடுத்தது உங்கள் அப்பாவை தான் தூக்கி போட்டு மிதிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே பசுபதி வந்து போக பார்க்குறாங்க. அப்பன்னு பார்த்து சிவராமன் மணி எல்லாரும் பசுபதியை பிடிச்சிடுறாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ரகுராம் வந்து மாஸ் பண்ணுறாங்க. எங்கள் அப்பாவுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சு, இனிமேட்டு நீங்கள் எங்கே ஓடுவீங்க பசுபதி? இல்லை எங்கே தான் ஓட முடியும்? இல்லை வேணா விட்டு பாருங்களேன், இங்கேருந்து போயிட்டா அவர் எங்கே போயிடுவாருன்னு தான் நம்ம பார்க்கலாம், அடுத்த 5 நிமிஷத்தில் உங்கள் முன்னாடி எங்கள் அப்பா வந்து நிற்பாங்க அப்படின்னு சொன்னோன்னே மாயா சொல்கிறதெல்லாம் உண்மைதான், பசுபதி இங்கேருந்து போயிடுவியா, உன் பையன் என்கிட்ட இருக்காங்கிற மாதிரி பிச்சு உதறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். கார்த்தி வந்து புவனேஸ்வரி சொல் பேச்சை கேட்டு தான் அது மாதிரி பண்ணங்கிற மாதிரி உண்மையை சொல்ல வேண்டியதாக போச்சு. அத்தை என்னை மன்னிச்சிருங்க, இதுக்கு மேலே என்னால் அடி தாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் சொல்லி முடிச்சிடுறாங்க. இப்போ தெரியுது, அப்பா போதும்பா, இனிமேட்டு இவனை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு கதிரை கூட்டிகிட்டு அங்கேருந்து போகிறாங்க. புவனேஸ்வரி, நீ தெரிஞ்சோ தெரியாமலோ வந்து என் குடும்பத்துக்கு நல்லது தான் பண்ணியிருக்க. என் பொண்ணை புரிஞ்சுக்கிறதுக்கான கால அவகாசம் எனக்கு தெரிஞ்சிருச்சு. என் மாப்பிள்ளை எவ்வளோ தங்கமான ஒருத்தர், மாப்பிள்ளை யார், கதிர் தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கதிருக்கும் முக்கியத்துவம் கொடுத்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சீனு அப்போ தான் வந்து புரிஞ்சுக்கிறாங்க, மாயா எப்பேற்பட்ட குணம் உள்ளவ, அவளை போய் நம்ம இத்தனை நாளாக வந்து பகைச்சிக்கிட்டோமே, நம்ம குடும்பம் நல்லா இருக்கணுங்கிற ஒரே கருத்துக்காக தான் அவள் ஓடிக்கிட்டே இருந்திருக்கா. இந்த உண்மையெல்லாம் நம்ம தெரிஞ்சிருந்து இப்படி ஆயிடுச்சே, இப்போ தானே உண்மையெல்லாம் தெரிஞ்சிருந்து கடைசி நேரத்தில் மாயா எது செஞ்சாலும் கரெக்டாக இருக்கும்னு நம்ம ஏன் புரிஞ்சிக்காமல் விட்டுட்டோங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்பனை பார்த்து ஜானகி சந்தோஷம் தாங்கலை, ஆனந்த கண்ணீரில் வந்து இருக்காங்க. அம்மா அப்பா நம்மள எல்லாரையும் ஏற்றுக்க போகிறாருமா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் இருக்குது. ஆமாண்டா, இந்த விஷயம் வந்து தெரிஞ்சிச்சுன்னா அப்பாவுக்கு பிரச்சனையாகணும் தான் நான் இத்தனை நாளாக வந்து மறைச்சி வச்சுருந்தேன். ஆனால் எப்போ உங்கள் அப்பாவுக்கு இது மாதிரி தெரிஞ்சதில் டபுள் கொண்டாட்டம்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. அவர் எல்லா பிரச்சனையும் இனிமேட்டு பார்த்துப்பாரு. ஜானகி வந்து பேசுகிறாங்க, புவனேஸ்வரி இனிமேட்டு உன்னால் எங்கேயும் ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது. என் குடும்பத்தை பழி வாங்கணும்னு நினைக்காத. ரகுராமுக்கு தெரியாமல் நாங்கள் இந்த பிரச்சனையில் வந்து கையெடுத்ததுனால தான் இவ்வளோ நாளாக நீ வந்து ஆட்டம் போட்டுக்கிட்டு இருந்த. அது மட்டுமா அப்படின்னு சொல்லி அந்த பூ மிதிக்கிறப்ப ரகுராம் மேலே அந்த தண்ணியெல்லாம் ஊற்றுனாங்களே அந்த விஷயத்தையும் சொல்கிறாங்க. இது எல்லாம் மாயா தான்ப்பா தடுத்தா அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தையும் வந்து சொன்னோன்னே ரகுராமுக்கு மாயா மேலே மதிப்பு மரியாதை எல்லாமே வந்து கூடுது. சீனுக்கும் மதிப்பு மரியாதை பல மடங்கு வந்து கூடுதுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். பெரியப்பா இவன்லாம் சத்தியமாக வந்து திருந்த வாய்ப்பே இல்லை அப்படின்னு மாயா வந்து சொன்னோன்னே சீனு வந்து பேசுகிறாங்க. கடைசி நேரத்தில் வந்து கார்த்தி எப்படியெல்லாம் வந்து தெரியுமா பிரச்சனை பண்ணா, அதுவும் தனா கூட அப்படின்னு சொல்லிட்டு கோயிலில் நடந்த விஷயத்தையும் வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. அப்படியா சொல்கிற அப்படின்னு சொல்லி அடிக்கலான்னு வரப்ப போதும்பா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு குருவரன் வந்து கூட்டிகிட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் நம்ம மகாலிங்கம் இதெல்லாம் தூரத்துலேருந்து வந்து பார்க்குறாங்க. அப்பா நம்ம வந்து மாட்டலப்பா, நம்ம மாட்டுவோமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் மாட்டு வந்து யோசிச்சுட்டு இருக்காரு. இனிமேட்டு இந்த குடும்பத்துக்கும் நமக்கும் சவகாசமே கிடையாது. சாருவை வந்து எப்படா நான் வந்து நம்ம மாப்பிள்ளையோட சேர்த்து வைக்கிறது, இனிமேட்டு வாய்ப்பும் இல்லை வேறு வழியும் இல்லை.